Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களோடு ஒவ்வொரு நாளும் தேவார பாடல் பெற்ற தலங்களுக்குள் உங்களோடு பயணிக்கின்றேன். இன்று இருநூற்றி எழுபத்தி ஆறு திருமுறை பாடல் பெற்ற தலங்களுள் மூன்றாவது தலம் தில்லை சிதம்பரம் என்று போற்றப்படும் நடராஜ பெருமான் உறையும் அந்த அற்புத தலத்திலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் அமைய பெற்றிருக்கும் திருநெல்வாயில். அதாவது சிதம்பரத்துக்கு நிறைய நிலங்கள் சொந்தம். அதில் ஒரு பகுதியில் நிறைய நெற்கதிர்கள், நெல் வயல்கள் எல்லாம் இருந்ததாம். அந்த பகுதிக்கு திருநெல்வாயில், இதுதான் அந்த ஊரினுடைய பெயர். சரி, சிதம்பரத்துக்கு வந்தோம். அங்கிருந்து மூன்று கிலோமீட்டர் பயணித்து திருநெல்வாயிலுக்கு வந்துட்டோம். அப்படியே கண்ணை மூடலாம். கும்ப தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்னு கிழக்கு முகமாக இருக்கும் திருக்கோயிலின் கோபுர காட்சி. அப்படியே இரண்டு கைகளையும் மேலே தூக்கி சிவசிவ அப்படின்னு சொல்லிண்டே உள்ள வந்தோம் என்றால் இறைவன் பெயர் உச்சிவனநாதர், மத்தியானேஸ்வரர் அப்படின்னு வடமொழியில சொல்றாங்க. கனகாம்பிகை, கனகாம்பாள் அப்படின்ற பெயரோட அம்பிகையானவள் அங்கே உரைகின்றாள். அகத்திய முனிவர் வட இந்தியாவிலிருந்து பார்வதி திருமணத்தின் போது நிலத்தை சமன் செய்வதற்கு தெற்கு நாடு வந்தார். அப்படி அவர் வரும்பொழுது தமிழை ஆர்வமா கத்துண்டார். அதனாலதான் மூன்றாம் சங்கத்திற்கு அவர் தலைவராக இருந்தாராம். முதல் சங்கத்து தலைவன் எம்பெருமான் சிவபெருமான், இரண்டாம் சங்கத்து தலைவன் இளவல் முருகன், மூன்றாம் சங்கத்திற்கு அகத்திய பெருமான். அப்படி தமிழார்வமும் சிவபக்தியும் கொண்டு நம்முடைய நாட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு சிவாலயங்களை போய் போய் வணங்கினாராம். இன்னைக்காவது பாருங்க அன்பர்களே, பெரிய பிரகாரம் இருக்கு, பெரிய பெரிய கோபுரங்கள் இருக்கு. அன்று அகத்தியர் வாழ்ந்த காலத்தில் இந்த அளவு கோயில்கள் இருந்தனவான் கிடையாது. நிறைய இடங்களை சுயம்பு மூர்த்தமாக லிங்க திருமேனியில சிவபெருமான் அருள் பாலிப்பார். ஆனாலும் ஒவ்வொரு ஊராக பயணித்து அவர் சென்று தரிசித்து வந்த பதிகளுள் இந்த பதியும் ஒன்று. லிங்க திருமேனிக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா சில தலங்களில் இறைவனும் இறைவியும் கல்யாண கோலத்தோடு உருவ காட்சியாக இருப்பார்கள். அருவ உருவ அரு உருவ வழிபாடு தான் நம்முடைய சிவ வழிபாடு. அப்படி லிங்க திருமேனிக்கு பின்புறம் ரொம்பவே அழகா இறைவனும் இறைவியும் கல்யாண கோலத்தோடு அருள் பாலிக்கிறார்கள். அதனால சிதம்பரம் சென்று இந்த தலம் சென்றால் கல்யாண வரங்கள் யோகங்கள் கைகூடும். அது மட்டுமான்னு பார்த்தீங்கன்னா முதல் சோறு, அதாவது குழந்தை பிறந்து ஆறு மாதத்தில் நிறைய பேர் குருவாயூரப்பனுக்கு அன்னச்சோறு ஊட்டல் அப்படின்ற ஒரு பிரார்த்தனை வைப்பார்கள். அது மாதிரி பல சைவ அன்பர்களும் தன்னுடைய குழந்தைக்கு முதல் முதலில் அந்த நெல் தானே அரிசி, அரிசி மணியாக மாறுகின்றது. அந்த முதல் சோறு என்பதை இந்த திருநெல்வாயில் தலத்திற்கு சென்று ஊட்டும் பழக்கத்தை வைத்திருக்கின்றார்கள். அப்படி ஊட்டப்பட்ட குழந்தைகள் வாழ்க்கையில் என்றுமே பசி பட்டினின்ற துன்பத்திற்கு ஆளாக மாட்டார்கள். சரி, அப்படி என்ன அந்த ஆலயத்திற்கும் உணவுக்கும் சம்பந்தம் இருக்கு? சம்பந்தம் சம்பந்தரால வந்தது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீர்காழியில பிறந்தவர் தான் சம்பந்தர். சீர்காழியில பிறந்து நல்லூர் பெருமணம், ஆச்சாள்புரம், அதுவும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில ஆலயங்களில் நாம் தரிசிக்க இருக்கின்றோம். அந்த ஆச்சாள்புரத்தில் அவருக்கு திருமணம். திருமணம் நிறைவடைந்த உடனே சிவனோடு ஜோதியில் கலக்கின்றார். இதுதான் சுவாமியினுடைய வரலாறு. ஊர் ஊராக அவர் அப்படியே கல்யாணத்துக்கு வரார். தன்னுடைய பதினாறாவது அகவையில் அவருக்கு பெருசா கல்யாணம் ஏற்பாடெல்லாம் ஆயிடுச்சு. தன்னுடைய பெற்றோர்கள், சீர்காழியில் இருக்கும் உறவினர்கள் அப்படின்னு அடியார்கள், அடியார்களும் சொந்தம் இல்லையா சிவபக்தர்களுக்கு. அப்படி புடைசூழ வரும் பொழுது மதிய வேளை, இன்னைக்கு கூட நம்ம ஊருக்கு போனா மதிய வேளையில எங்கேயாவது உணவகம் இருக்கா அப்படிலாம் தேடுவோம் இல்லையா? அப்படி அந்த காலத்துல கூட்டமா வராங்க. கல்யாண கூட்டம்னா பாத்துக்கோங்க, அத்தனை பேரோட வராங்க. இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கு அந்த நல்லூர் பெருமணம் போக. அந்த இடத்துக்கு போனா மாப்பிள்ளை வீட்டார நல்லா கவனிப்பாங்க. ஆனா போற வழி மதிய வேளை, எல்லாருக்கும் பசி, என்ன பண்றதுன்னு தெரியல. சுவாமி சம்பந்தருக்கு என்ன பிரச்சனைனாலும் சிவத்தலம் செல்வார், இறைவனிடம் கேட்பார். நாம கூட அந்த பழக்கத்தை எடுத்துக்கலாம். அங்க உச்சிவனநாதர்னு இன்று சொல்லப்படும் அந்த திருநெல்வாயில் தலத்திற்குள் சென்று எல்லாரையும் கொஞ்சம் ஆஸ்வாசப்படுத்துறார். இருங்க, நான் எப்படியாவது உணவு ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு ஒரு மாப்பிள்ளை சொல்லும் பொழுதே கோயில் பணியாளரா ஒருத்தர் வந்து, இவ்வளவு பேர் வந்திருக்கீங்களா, நிறைய பிரசாதம் இருக்கு, உங்களுக்கெல்லாம் கொடுத்துடுறேன், என்ன பண்றதுன்னு பார்த்தேன் அப்படின்னு கோயில் பிரசாதத்தை கொடுக்க அனைவரும் பசியாறுகிறார்கள். அப்படி கோயில் பணியாளர் வடிவில் வந்து தன்னுடைய குழந்தையாம் சம்பந்தனுடைய சொந்த பந்தங்கள் அடியாருக்கு உணவு மதிய வேளையில் அடித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா சாட்சாத் சிவபெருமான். இப்படி இறைவனே வந்து உணவு கொடுத்த தலம். அதனால இந்த தலத்துக்கு வந்து நம்முடைய குழந்தைக்கு முதல் சோறு ஊட்டினால் குழந்தைகள் பசி என்ற அந்த பிணி இல்லாமல் வாழ்வார்கள். மற்றவர்களுக்கும் அன்னம்பாலிப்பு செய்ய வேண்டும் என்ற அந்த தன்மையோடு வளருவார்கள். அதனால இவ்வளவு அருமை பெருமைகளை கொண்ட உச்சிவனநாதர் மத்தியானேஸ்வரரை நாமும் வணங்கினால் வாழ்க்கையில உணவு பஞ்சம் இன்றி வாழலாம். கனகாம்பிகை உடனாய உச்சிவனநாதர் நமக்கு எல்லா வளத்தையும் அருளட்டும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.